இந்தியாவின் பங்கர் பஸ்டர் இதுதான். பூமிக்கடியில் 328 அடி சென்று வெடிக்கும். USஐ விட பவர்ஃபுல். இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கிய அமெரிக்கா பூமிக்கடியில் அமைக்கப்பட்ட ஈரானின் போர்டோ அணுசக்தி மையங்களை B-2 bombers போர் விமானங்கள் மூலம் GUB-57 என்ற பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி அழித்தது. மொத்தம் 14 குண்டுகளை அமெரிக்கா அந்த அணுசக்தி மையங்கள் மீது ஈரானுக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்தது. இந்த நிலையில்தான் நாடுகளுக்கு இடையே கடும் மோதல் ஏற்பட்டுள்ள நிலையில் நம் நாடும் மோசமான அழிவை தரும் பங்கர் பஸ்டர் ஏவுகணையை தயாரிக்கும் பணியில் ஈடுபட உள்ளது. இது அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டை விட பல மடங்கு ஆபத்தானது என்ற பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையே நடந்த போர் முடிவுக்கு வந்துள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை தடுக்க இஸ்ரேல் போர் தொடுத்தது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க அமெரிக்காவும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தது. இதனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களமிறங்கியது. ஈரானை எடுத்துக்கொண்டால் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான யுரேனியத்தை 3 இடங்களில் செறிவூட்டும் பணியை மேற்கொண்டது. ஈரானில் உள்ள நடான்ஸ், போர்டோ, இஸ்பஹான் உள்ளிட்ட அணுசக்தி நிலையங்களில் யுரேனியம் செறிவூட்டும் பணிகள் நடந்தது. இதில் போர்டோ என்பது மிகவும் முக்கியமான அணுசக்தி நிலையமாகும். இது மலைக்கு நடுவே பூமிக்கடியில் 30 முதல் 260 அடி ஆழத்தில் பல அடுக்காக அமைந்துள்ளது. பாதாள அறையில் அமைக்கப்பட்டிருந்தது. இதனை இஸ்ரேலால் அழிக்க முடியவில்லை. அதனை அழிப்பதற்கான குண்டு இஸ்ரேலிடம் இல்லை. இதனை அடுத்துதான் அமெரிக்கா திடீரென்று ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது. நடான்ஸ், இஸ்பஹான் மற்றும் போர்டோ ஆகிய அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டுகள், ஏவுகணைகளை வீசி அமெரிக்கா அழித்தது. பூமிக்கடியில் அமைக்கப்பட்டிருந்த ஈரானின் போர்டோ அணுசக்தி நிலையத்தை அமெரிக்கா தனது B-2 bombers போர் விமானங்கள் மூலம் GBU-57 எனும் 14 பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி அழித்தது. போர்டோ போன்ற பூமிக்கடியில் இருக்கும் வலுவான கட்டமைப்புகளை அழிக்கும் குண்டு அமெரிக்காவிடம் மட்டுமே உள்ளது. இதனால் அமெரிக்கா களமிறங்கி அந்த இடத்தை அழித்தது. இது பெரிய அளவில் பேசுபொருளானது. அமெரிக்காவிடம் பங்கர் பஸ்டர் குண்டுதான் இருக்கின்றது. இந்த குண்டை எதிரி நாடுகள் மீது வீச வேண்டும் என்றால் அமெரிக்கா தனது B-2 bombers ரக போர் விமானத்தை எதிரி நாடுகளுக்கு அனுப்பி இலக்கின் மேல் பகுதியில் பறக்கவிட்டு குண்டுகளை வீச வேண்டும். இது மிகவும் ஆபத்தானது. எதிரிகள் குண்டு வீசச் செல்லும் விமானங்களை கண்டுபிடித்து விட்டால் சிக்கலாகிவிடும். அதோடு இந்த விமானம் பறந்து சென்று இலக்கின் மீது பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீச அதிக செலவு ஏற்படும். ஆனால் நம் நாடு பங்கர் பஸ்டர் ஏவுகணையை உருவாக்குகிறது. இதன் மூலம் எளிமையாக இருந்த இடத்திலிருந்து கொண்டே இலக்கை நோக்கி அந்த ஏவுகணையை அனுப்பி வைக்க முடியும். அது மட்டுமின்றி அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டு 13,000 கிலோ எடை கொண்டது. அதில் 3,000 கிலோ மட்டுமே வெடிபொருள் இருக்கும். ஆனால் நம் நாடு தயாரிக்கும் பங்கர் பஸ்டர் ஏவுகணையில் வெடிபொருள் மட்டுமே 7,500 கிலோ இருக்கும். எனவே அமெரிக்காவின் பங்கர் பஸ்டரை விட நம் நாட்டின் பங்கர் பஸ்டர் ஏவுகணை பெருத்த சேதத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமின்றி பூமிக்கடியில் அமைக்கப்பட்டிருக்கும் காங்கிரீட் பில்டிங், பாதாள அறை என எதுவாக இருந்தாலும் கூட 80 முதல் 100 மீட்டர் ஆழம் வரை நம் நாட்டின் பங்கர் பஸ்டர் ஏவுகணை முதலில் செல்லும். அதன் பிறகுதான் பயங்கர சத்தத்துடன் வெடித்துச் சிதறும். இதன் மூலம் தரையின் மேல் பகுதியிலிருந்து பூமிக்கடியில் 80 முதல் 100 மீட்டர் ஆழம் வரையிலான அனைத்து கட்டமைப்புகளும் சல்லி சல்லியாக நொறுங்கிவிடும். இந்த ஊடுருவல் தூரம் அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டுகளுக்கு 200 அடி என்ற அளவில் மட்டுமே உள்ளது. ஆனால் நம் நாட்டின் பங்கர் பஸ்டர் ஏவுகணைக்கு 328 அடி என்ற அளவு உள்ளது. இருப்பினும் அதிகப்படியான வெடிபொருட்களை நம் பங்கர் பஸ்டர் ஏவுகணை எடுத்துச் செல்லும் என்பதால் இது அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டுகளை விட பேரழிவை தரும் ஆயுதமாக இருக்கும் என்கின்றனர் நிபுணர்கள்.